தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே வடக்கு மாங்குடி கிராமத்தில் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. நேற்று துவங்கிய இப்போட்டி இரண்டாவது நாளான இன்று நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டிக்கான பரிசுகளையும் ஏற்பாட்டுகளையும் ஃபியர்லெஸ் நண்பர்கள் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இப்போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக தேசிய அளவில் தேர்ச்சி பெற்ற கைப்பந்து வீரர்கள் செல்வபிரபு மற்றும் பிரபாகரன் கலந்து கொண்டது நெகிழச் செய்தது. Media Seven செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஹமீத் சுல்தானுடன் முகமது பஹருல்லா ஷா.
கூடிய கைப்பந்து எத்தனை வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க? எதுக்காக வேண்டி நடத்துறீங்க? இது வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுற ஒரு கேமுங்களா, இல்ல வருஷத்துல ரெண்டு மூணு தடவை நடத்துறீங்களா?
இந்த மாதிரி எங்கள் ஊர் வடக்குமாங்குடி ஊரில் வந்து வாலிபால் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நடத்துவோம். இது வந்து பெரியவர்கள்லாம் முன்னாடி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஏழு வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து எட்டாவது வருஷமாக நடத்துகிறோம். இது காரணம் முக்கியம் எதுக்குன்னா என்னன்னா, உடல் பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு இதாக எடுத்துக்கிட்டு நம்ம வாலிபால் வந்து ஊரில் பெருசாகணும், டீம் நண்பர்கள் எல்லாம் இதாகணுன்ட்டு அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
சரி, ஓகே. இதுல வந்து எத்தனை டீம் வந்து இன்னைக்கு கலந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? தஞ்சை மாவட்டத்துல மட்டும்தான் வந்திருக்குங்களா, இல்ல வேறு மாவட்டத்துல இருந்தெல்லாம் இங்க வந்து போட்டியாளர்கள் கலந்துருக்காங்களா?
ஆ பல்வேறு மாவட்டங்கள் வந்து ரெண்டு மூணு டீம் வந்திருக்கு. மொத்தமாக வந்து இருபத்தி அஞ்சு டீம் வந்திருக்கு.
இதுல முதல் பிரைஸா என்னவா கொடுக்குறீங்க?
வந்து
செகண்ட் பிரைஸா என்ன கொடுக்குறீங்க? எத்தனை பிரைஸ் வந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க?
மொத்தம் நாலு ப்ரைஸ் அலௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அது முதல் எல்லாமே தொகையாக அனுப்பியிருக்கோம். நினைவு பரிசும் கொடுத்துருக்கோம். முதல் ப்ரைஸ் வந்து எட்டாயிரரூவா, இரண்டாம் பரிசு வந்து ஆறாயிரரூவா, மூன்றாம் பரிசு வந்து நாலாயிரரூவா, நான்காம் பரிசு வந்து ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கோம்.